வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். மக்கள் பாதுகாப்பில் தனி கவனம். இலவச கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து மக்கள் பணி. அதிமுக மாவட்ட கழகச் செயலாளர் கப்பச்சி வினோத்திற்கு ஏழை எளிய மக்களின் பெரும் பாராட்டு. மக்களின் பாதுகாப்பை முதன்மை நோக்கமாக கொண்டு தொடர்ச்சியாக சமூக பணிகளில் ஈடுபட்டு வரும் அனைத்திந்திய அதிமுக நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் மீண்டும் பொதுமக்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார். பாக்கியநகர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றம். உதகமண்டலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கட்டபெட்டு அருகே அமைந்துள்ள பாக்கியநகர் பகுதியில் ஏழை எளிய மக்கள் அதிகம் வசித்து வருகின்றனர். இந்த பகுதிகளில் இரவு நேரங்களில் வனவிலங்குகளின் நடமாட்டம், நெடுஞ்சாலையை ஒட்டிய பகுதி என்பதால் வாகன சேதங்கள், பாதுகாப்பு குறித்த நீண்ட நாள் அச்சம் ஆகிய காரணங்களால் மக்கள் பெரும் கவலையில் இருந்தனர். இந்த நிலையில் ஊர் தலைவர் மற்றும் இளைஞர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் சுமார் ஒரு லட்சம் மதிப்பில் இந்த பகுதி மக்களின் பாதுகாப்பிற்காக கண்காணிப்பு கேமராக்களை இலவசமாக அமைத்து வழங்கினார். வனவிலங்கு அச்சத்துக்கும் சமூக குற்றங்களுக்கும் முடிவு. இரவு நேரங்களில் வனவிலங்குகள் நடமாடுவதாலும் நெடுஞ்சாலையில் நிறுத்தப்படும் வாகனங்கள் சேதமடைந்தாலும் எப்படி யாரால் சேதம் ஏற்பட்டது என்பதை கண்டறிய முடியாத நிலை இதுவரை இருந்து வந்தது. இந்த குறையை போக்கும் வகையில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதுடன் சமூக விரோத செயல்களையும் கட்டுப்படுத்த முடியும் என பொதுமக்கள் மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்தனர். தொடக்க நிகழ்வில் உற்சாக வரவேற்பு. கண்காணிப்பு கேமரா அமைக்கும் பணியினை தொடக்க விழாவில் ஊர் தலைவர் தலைமையில் பொதுமக்கள் சார்பில் கப்பச்சி வினோத்திற்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது ஏழை எளிய மக்களின் பாதுகாப்பிற்காக எந்த அரசியல் லாபமும் பாராமல் செயல்படும் தலைவர் என பாராட்டி அனைவரும் தங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இந்த இனிய நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் பெல்லி, பேரவை ஒன்றிய செயலாளர் பசவன், ஐடி விங் மண்டல துணைத் தலைவர் சதீஷ் போஜன், பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் தாம்பட்டி சிவகுமார், வர்த்தகணி மாவட்ட இணைச் செயலாளர் அஜூர் மகாலிங்கம், ராஜேந்திரன், ரவி மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த இனிய விழாவை சிறப்பித்தனர். மக்களின் மனதில் பதிந்த சேவை. அரசியல் அரசியல் என்பது பதவிக்காக அல்ல, மக்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்காக என்பதை செயலில் நிரூபித்து வரும் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத்தின் இந்த முயற்சி கட்சியினர் மத்தியில் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் பா வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது.
நாங்க அதே எலெக்ஷன் யாரோ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நாங்களுக்கு உங்ககிட்ட வந்து நாங்க ஓட்டு கேட்போம், சரி இந்த அண்ணா நமக்கு நல்லது பண்ணிருக்கிறாரு, வந்தா பண்ணுவாருன்னு நம்பிக்கை இருந்தா நமக்கு நீங்க சப்போர்ட் பண்ணா நாளைக்கு உங்க ஆசீர்வாதத்துல அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் அவர் வந்து நம்ம அண்ணன் எஸ் பி வேலுமண்ணா ஒரு நல்ல இடத்துக்கு வந்து நான் ஒரு நல்ல இடத்துக்கு வரும்போது இன்னும் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க ஊருக்கு வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பெரிய லெவல்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பண்ணணும்னா அரசாங்கம் தான் நமக்கு அதை பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ அந்த மாதிரி உங்க ஊருக்கு ஏதாவது பைப் லைன் உடைஞ்சிருச்சு, ஏன்னா நிறைய ஊருக்கு சொந்தமாவே ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி பைப் எல்லாம் புதுசா நானே வாங்கி கொடுத்தேன். பஞ்சாயத்துக்கு போனா அடுத்த மாசம் வர சொல்றாங்க, இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு வர சொல்றாங்க, கோயில் ஃபங்க்ஷன் ரெடியா இருக்கு, ஆனா ஒரு பத்து லென்த் பைப் இருந்தாலே எங்களுக்கு குடிநீர் வசதி கிடைக்கும் சொல்லும் போது அதை உடனடியாக நானே வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி.